ஐம்பது வருடம் பாரம்பரியமிக்க மயிலாப்பூர் ஸ்ரீ விஜயா ஸ்டோரில் நவராத்திரிக்கு தேவையான கொலுப்படி, கொலு பொம்மை, சுமங்கலி செட், ரிட்டர்ன் கிஃப்ட் என அனைத்தும் மலிவான மற்றும் ஹோல்சேல் விலைகளில் கிடைக்கும். இந்த நவராத்திரிக்கு விஜயம் செய்ய ஸ்ரீ விஜயா ஸ்டோருக்கு வாங்க. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
ரொம்ப பெரிய சாபமா எதை பாக்குறாங்க அப்படின்னா, இந்த பெண் சாபம் அப்படின்னு ஒரு விஷயத்த பாக்குறாங்க. இந்த பெண் சாபம் எப்படி வரும்?
அவன் நல்லவளாக இருந்தாலும் சரி தான், கெட்டவளாக இருந்தாலும் சரி தான். ஒரு பெண்ணுக்கு துரோகம் பண்ணிட்டான்னா பதினாலு தலைமுறைக்கும் அந்த பாவங்கள் அவங்களை விட முடியாது.
இந்த பெண் சாபம் இருக்கிறவங்க ஒருவேளை நான் செய்தது தப்பு அப்படின்னு உணர்ந்துடுறாங்க அப்படின்னா அவங்க இதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்?
அப்படியே மீறி தப்பிக்கணும்னா உன்னுடைய ஆயுசு திருமணம் பண்ணாமல் அந்த குடும்பத்துக்கு நீ தொண்டு செய். ஆதரவற்றவர்களுக்கு பணம் உதவி செஞ்சு உணவு கொடுத்து செய்கிறான்னா அவனுக்கு எந்த கிரகாதிபதி வந்தாலும் என்ன ஏசினாலும் பாவம் கிடையாது, என்ன தோஷமும் இவனுக்கு ஏற்படாது. அந்த காலத்துலனா மதியம் கணவர் வந்துடுவார்னு ஒரு ஊறுகாயும் பழையது வச்சாலும் மனசோடு வச்சான். சாப்பிட்டதுனால உடம்பு பலம் கிடையாது. அவள் பருமாறி சில சொற்களை ஒதுக்கால அதிலிருந்து தான் சக்தி பிறக்குது. பெண் இல்லைன்னா ஆண் இல்லை, அவளை வச்சு தான் எல்லாம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலயமா மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை சொல்லி கொண்டு வர்றாரு தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் அவர்கள். இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நான் உங்ககிட்ட நான் இப்போ கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது சார். அதில் மக்கள் எல்லாருமே கேட்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு நாம பேசலாம். இந்த சாபங்கள், ஒரு கோவத்தில் சாபம் கொடுத்துட்றோம். அந்த சாபம் கொடுத்தது தப்புன்னு தெரியுது. ஏன்னா சாபம் கொடுக்கறது ரொம்ப விளையாட்டான விஷயம் கிடையாதுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. தெரியாமல் சாபம் கொடுத்துடுறோம். ஒருவேளை அந்த சாபம் அவங்களுக்கு பழிச்சிருச்சு அப்படின்னா அந்த பாவம் நம்ம சேருமா அப்படின்னு கேட்குறாங்க.
தாய் பிள்ளைக்கு சாபம் கொடுத்தா பலிக்காது,
பலிக்காது. ஓ,
அதுதான் சொல்லுவாங்க, கோழி மிதித்து குஞ்சு சேதமடையாது.
ம்
அதே தாய் சாபமிட்டால் குழந்தை பதிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்.
ம்
அவளை கஞ்சி விடாமல் மருமக பேச்சை கேட்டு அவளை மிதித்து வெளியே தள்ளிட்டோம்னா கண்டிப்பாக சொல்லக்கூடிய இடங்களை பொறுத்து.
ம்
அதே சமயத்தில் வெளியே எங்கேயாவது போய் ஏதோ ஒரு எதிர்பாராத ஒரு பாதிப்பால் ஒரு பைக்கில் போகிறான், இல்லை ஒரு சைக்கிளில் போகிறான், ஒரு ஆள் மேலே பட்டுருச்சு, அவர் மேலே கால் வலிக்குன்னா அந்த வலியில் ரெண்டு விதமான வலி உண்டு. ஒன்று உச்சந்தலை முடி பிடுங்கக்கூடிய அளவுக்கு ஒரு வலி, இன்னொன்று சாதாரண சிராய்ப்பு. இந்த சாதாரண சிராய்ப்பில் படக்கும்போது நெஞ்சு வலிச்சு சொல்ல மாட்டேன், என்னப்பா இப்படி இடிச்சு போயிட்ட, என்னம்மா வலிக்கடுமா.
அதே இதில் அந்த எலும்பு வலியை உள்ள அளவுக்கு வலிக்கக்கூடிய அளவுக்கு இடிச்சிருச்சுன்னா, ஏன் பாவி என்னம்மா இடிச்சிட்டு போயிட்ட அப்படிமா. ஆனால் ரெண்டுமே காயம்தான். அந்த ரெண்டாவது படக்கூடிய பெரிய காயத்தில் சொன்னாங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கும்.
ம்.
அதுக்கு மறுப்பு செய்யக்கூடிய அளவுக்கு இவங்க பல அவங்க மனசில் பலபடி ஒரு வார்த்தை, சரி சரி போப்பா அப்படிங்கக்கூடிய வார்த்தை வரக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட பவ்யமாக பேசி அவருக்கு தேவையான உதவிகளை செஞ்சால் அவங்க மனசு எரிஞ்ச ஒரு தன்மை வந்து அப்படியே. ஆனால் இருந்தாலும் விதிப்படி இவருக்கு அது அவர் வாயால் பாவம் வரணும் அப்படிங்கிறது. இதில் ஒரு சூட்சமமான ஒரு ரகசியம் இருக்குது. சாபங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரகாதிபதிகள் பகை கிரகங்கள்
ம்.
ஒவ்வொரு இடத்துல இருக்கிறதுக்கு தகுந்தாக்கில் இவங்க பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பகை கிரகங்கள் எதிரி இருப்பான், அவனுக்கு தான் இவன் அவனை டச்சப் பண்ணுவான். டச்சப் பண்ணவொடனே ஏதோ பாதிப்புச்சு, அவன் தான் அந்த நட்சத்திரத்துக்காரன் தான் இவனை சாபம் கொடுப்பான். அப்படி தான் சாபம் வரும். அப்பமும் இவனுக்கு கிரகாதிபதிகள் நல்ல ஹை பவரில் இவனுடைய கிரகாதிபதிகள் இருந்தால் அவன் கொடுக்கக்கூடிய பாவம் இவனுக்கு ஒன்றும் செய்யாது. ஆனால் மன உளைச்சலை கொடுக்கும். தூவானம் மழை பெஞ்சும் தூவானம் விரிக்கலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி.
ம்.
ஆனால் பாதிப்பு இருக்காது. அதே சமயத்தில் இவனுடைய கிரகாதிபதிகள் இவன் புண்ணிய காரியங்கள் செய்யாமல் பாவ காரியங்களாக செஞ்சிருந்தால் அவனுடைய சாபம் இவனுக்கு பிடிக்கும். அதே சமயத்தில் இவன் எல்லா புண்ணியங்களும் நல்லா செஞ்சு வீட்டில் யாருக்கும் எந்த குறவும் இல்லாமல் பெரியவர்களை மதித்து கோவிலுக்கு போய் ரோட்டில் போகக்கூடிய உணவு இல்லாத ஆதரவற்றவர்களுக்கு பணம் உதவி செஞ்சு உணவு கொடுத்து செய்கிறான்னா அவனுக்கு எந்த கிரகாதிபதி வந்தாலும் என்ன ஏசினாலும் பாவம் கிடையாது, என்ன தோஷமும் இவனுக்கு ஏற்படாது. அவ்வளவும் இத்தனை பேர் வாழ்த்துதாங்க இல்லையா, அதில் அந்த கிரகத்தை சார்ந்தவனும் அங்கே இருப்பான்.
ம்.
அவனும் சாப்பாடு கொடுத்தான், நல்லா இருயா, அவன் பிள்ளைலாம் நல்லா இருக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதில் அடிபட்டு போகும். இது ஒரு பெரிய விஷயம்.
சார், இதுலயே இந்த சாபங்கள்லயே அ இன்னைக்குமே வந்து ரொம்ப பெரிய சாபமா எத பார்க்குறாங்க அப்படின்னா, இந்த பெண் சாபம் அப்படின்னு ஒரு விஷயத்த பார்க்குறாங்க. இந்த பெண் சாபம் எப்படி வரும்?
ஒரு பெண்ணை மனமாற காதலித்து அந்த பெண்ணை கருவுற்றிருக்கும் போது கைவிடுறது பாவத்திலே பெரிய பாவம். ஏற்கனவே பெண் பாவங்கிறது மோசமான ஒரு பாவம். அதுலேயும் இந்த மாதிரி கைவிடுறது பெரிய அதை சொ pramma kathi தோஷத்தோடு சேர்ந்தது.
ம்.
பதினாறு தலைமுறைக்கு அந்த பாவம் விடாது.
ஓ! ஒரு ஒரு முறை நம்ம போ ஒரு பெண்ண வி விரும்பி ஏமாத்திட்டோம்னா பதினாறு தலைமுறை தப்
செய்கிற பாவம் பதினாலு தலைமுறைக்கு அது பெரிய பாவம். சாதாரணமாக சொல்லிடுறோம் பெண்கள்னு. அவன் நல்லவளாக இருந்தாலும் சரி தான், கெட்டவளாக இருந்தாலும் சரி தான், பாவம்னு ஒரு பெண்ணுக்கு துரோகம் பண்ணிட்டாம்னா பதினாலு தலைமுறைக்கும் அந்த பாவங்கள் அவங்கள விட்டு விடாது. இப்போ இப்போ நம்மகிட்ட வாரவங்க பல பேர் இந்த பித்திரு தோஷங்களில் வருவாங்க. அதில் சில ஆளுகளுக்கு சொல்லும்போது அப்படிலாம் எங்கள் வீட்டில் எதுவுமே நடக்கலம்மா, இந்த சூசைட் பண்ணது, தண்ணியில் வந்து இறந்தது, இதெல்லாம் நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
அப்படியெல்லாம் எங்கள் வீட்டில் ஒன்றும் நடக்கலைன்னு நாங்கள் கேட்கும்போது சொல்லிடுவோம், இந்த குலதெய்வத்தை பற்றி பேசும்போது. அப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அவங்க சொந்த பந்தங்கள்லாம் இருந்து கும்மி அடித்து கேட்டு வச்சு போகும்போது, ஏன்னா உங்கள் தாத்தா சொல்லியிருக்காருடா அப்படிம்பா. ஒன்று அவங்க உறவு வழியாக இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு பொண்ணு இவங்க பெண் வழி உறவில் இருக்கும், அந்த பொண்ணு இறந்தது, அதுக்கப்புறம் ஐயா நீங்கள் சொன்னது உண்மைதான் அப்படின்ட்டு வருவாங்க. அவங்க வீட்டில் உள்ள விஷயங்களை பூரா நாங்கள் என் வீட்டில் இருந்தே நான் சொல்வேன். அவங்களுக்கு அது ஒரு வியப்பாக இருக்கும். சில பேர் கேட்பாங்க, நாங்கள் இதெல்லாம் நம்பிக்கை. நேற்று ஒரு ஆள் வந்தார் சென்னையிலேருந்து. அவர் வந்து திராவிட கட்சியை சார்ந்த ஒரு கோட்பாடு உள்ளவர். அவர் வந்து நம்பவே இல்லை. ஆனால் அந்த பெண் நல்லா நம்பி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது நேற்று வந்து கழிச்சு இன்றைக்கி பரசுராமர் கோயிலில் சமர்ப்பணம் பண்ணிட்டு போகிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்றைக்கி மலேசியாவில் இருந்த ஒரு நண்பர் வந்திருக்காங்க. அதில் ஒரு ஆள் என் டிரைவர்கிட்ட கேட்டாங்க, நாங்கள் ஆத்மாட்ட பேச முடியுமான்னு.
பேச முடியுமா சார்?
முடியுமான்னு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் சொல்கிறேன். அதுக்கு லைசன்ஸு ஆண்டவன் எனக்கு தான் கொடுத்துருக்கான், உனக்கு கொடுக்கல. நீ பேசுனேன்னா மெண்டல் ஆகிடும்.
ம்.
அதாவது அமானுஷ்ய விஷயங்கள், மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒரு தொடர்பில் நம்ம இருக்கோம்னா அதுக்கு நம்ம உடம்புல பலம் வேணும். அந்த பலங்கிறது என்னன்னு கேட்டால் இறை வழிபாடு. எந்த துன்பமும் பண்ணாமல், தவறுதல் பண்ணாமல், எந்த விதமான ஆசாபாசமும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான். உதாரணத்துக்கு நம்ம இப்போ சென்னையை பொறுத்த மட்டும் தெரிஞ்ச இடம் பொன்மார் கோயில் இடத்துக்கு.
ம்.
அவர் கேட்கும்போது நான் என் ஊரில் இருந்தால் சொன்னேன், இந்த ஊருன்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி நான் சென்னைக்கு எப்போ வந்தால் எக்மோர் வந்திருப்பேன், கோர்ட்டுக்கு வந்திருப்பேன், வேறு ஏதாவது விஷயமா இருந்திருப்பேன். அந்த அந்த தாம்பரத்து பக்கம் அந்த ஊரே எனக்கு தெரியாது. அங்கே நான் அப்படி ஒரு ஊர் இருக்கிறது தெரியாது. அப்போ நான் நிஷ்டையிலேருந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணி இருக்கும் அவர் கேட்குறாரு, அந்த கோவிலுக்கு வட பக்கம் ஒரு மண் திரடு இருக்குது, அதில் மண் திரடு இருக்கிறது கூட எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்க கட்டடம் தெரியும். இந்த மண் திரடை பிரிச்சேன்னா உள்ள மண்டபம் இருக்கும், உள்ளே ஒரு பீடம் இருக்கும், அதில் விளக்கு போடுங்க, அந்த கோயில் கோபுரம். அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து இந்த கோவிலில் வந்து பூஜையெல்லாம் நடந்துகிட்ருக்கும்போது மேற்கு திசையில் ஒரு பெருமாள் கோயில் வருது, கிழக்கு திசையில் ஒரு பெருமாள் கோயில் வருதுன்னு.
ம்.
இங்கே இந்த கோயிலுக்கு வந்தவர் என் பேருடைய ஈஸ்வரன் ஒரு ஆள். அங்கே ஒரு கோயில் எடுத்து புனர்ச்சனம் பண்ணி பெருமாள் கோயிலை அபிவிருத்தி பண்ணிட்டார். அதேமாரி கிழக்க ஒரு பொத்த மண் திரடு, அது மேலே ஒரு பெருமாள் கோயில், வேறு ஒரு பெருமாள்னு ஒரு ஆள் கோயிலை கட்டிட்டார். அன்னைக்கு சொன்னது. ஆனால் நான் சொன்ன இந்த ரெண்டு விவரமும் இந்த ரெண்டு பேருக்கும் தெரியாது.
ம்.
மொத மொதல் அந்த கோவிலுக்கு போயிருக்கிறேன். அப்போ தான் அதே கோவிலில் மொத மொத அந்த அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது ஒரு பெண் வர்றா உள்ள. அவளோட மாமியா இவளுக்கு குழந்த இல்லைன்னு சொல்லி அவள் டைவர்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு போயிட்டாங்க. நான் உள்ளே போயிட்டு உள்ளே போகும்போது அவள் அங்கேருந்து வரா. அப்போ தான் முதல்ல அந்த கோவிலுக்கு வந்து முதல் பிரசனம் பார்க்குறேன். ஏம்மா மெதுவாம்மா, வயிற்றுல கரு பிடிச்சிருக்கு, மெதுவாக. இதை மாமியா கேட்டா.
ம்.
உடனே மவனுக்கு ஃபோன் பண்ணி அவன் வந்துட்டான். உடனே மாமியா சத்தம் போட்டு, நீ தூரப்போ, உன் பேச்சை கேட்டு டைவர்ஸ் பண்ண சொன்னோம்ல அப்படின்னு சத்தம் போட்டு அவளை அப்படியே மெதுவாக ராணி மாதிரி தூக்கி கொண்டு வச்சுக்கிட்டான். ஒரு வருஷம் கழிச்சு குழந்தையெல்லாம் பிறந்து வந்தாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும், யார் சொன்னா? உள்ளே இருக்கவர் சொன்னார். இன்றைக்கும் நம்ம போகாட்டாலும் பல பேர் அங்கே போயிட்டு வந்து சொல்கிறாங்க. விவரம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, நல்லா இருக்குது, உள்ளே உட்காந்தா வெளியே வர முடியலை, ஏதோ இனம் புரியாத ஒரு உணர்வுகள் ஏற்படுது அப்படிங்காங்க. கேட்பாங்க சில சந்தேகங்கள், போயிட்டு வாங்க. நான் போகாட்டாலும் எல்லோரும் போய் அருளாசியை வாங்கிடுங்க. இப்போ நல்ல கோவிலை அபிவிருத்தி பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நான் அங்கே போகிறது அந்த ஊரில் உள்ளவங்களுக்கு பிடிக்கலை. இவன் வந்து என்ன பண்ணுறது? அதான் சில பல பல இடங்கள்ல அந்த கோவில் நிர்வாகத்தை நம்ம கைக்குள்ளே வச்சுட்டு சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள். அதில் ஒரு ஆள் சொல்றாரு, இன்றைக்கும் அந்த ரெக்கார்டுகள் நாங்கள் அந்த நேரத்தில் பண்ணி வச்சுருந்தோம். இந்த கோவிலில் உள்ள அம்மன் சிலை இன்றைக்கி என் வீட்டில் தான் இருக்குன்னு இருக்கார். அப்படி இருந்துச்சுன்னா இன்றைக்கி ஏதாவது புகார் பண்ணி அவர் சொன்ன வாக்குமூலம் இருக்குது, அதை சொல்லி இந்த சிலையை எடுத்துகிட்டு வர சொல்லிடலாம். சரி, அப்படியாப்பட்டவங்க என்ன செய்யணும், நான் போய் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த கோவிலை எடுத்து புனர்ச்சனம் பண்ணி வழிபாடு பண்ணியிருக்கலாம். அதை ஏன் அவர் கொடுக்கல? அதோட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அந்த சித்தருக்கும் திரைப்படத்துறையில் நடிகராக இருக்கிற ஒரு பையன் சிவானுங்கிறவர், அவர் கொஞ்சம் அங்கே பலகீனம் உள்ளவர். இப்படி ஒரு பையன் வருவார், அவரை அவர் தத்தெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத அன்னைக்கு அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது.
ம்.
அப்புறம் ஒரு இடத்துல திருவாசகம் படிக்க போகும்போது அங்கே அவர் வரார். உன்னை தம்பா எதிர்பார்த்துருக்கேன், அங்கே வா, சாமி உன்னை இப்படி சொல்லியிருக்கிறாரு. அவன் என்னென்னா அந்த கோயிலில் உள்ளவங்க சொல்லி அங்கே போய் பாரு, அவர் வந்திருப்பாருன்னு சொன்ன. அவன் அங்கே வர்றான். அந்த பையன் தெரியாது. அவன் வரும்போது உன்னை தான் தேடுதேன், இங்கே வான்னு சொல்லி பூஜை கொடுத்துட்டு இந்த மாதிரி அந்த கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொன்னேன்.
அவனை தத்தெடுத்து வச்சுருக்கார் ஒரு எத்தனையோ ஆண்டுகளும். அதுக்கு காரணம் என்னென்னா பூர்வ பந்த சொந்தம். ஏதோ ஒரு ஜென்மத்தில் அவர் அந்த சித்தருக்கு பணியோட செஞ்சுருப்பாங்க. அந்த கர்ம வினைகளை கழிக்கிறதுக்கு இப்போ அப்படி வந்து பிறந்திருக்கார்.
ம்.
அவருக்கு திருமணமாகலை. இங்கே வடபழனி போரூர்லேயே ஏதோ ஒரு இடத்துல சர்வதேச சங்கத்தில் அவர் கடையில் வேலை செஞ்சிட்ருக்கார். அம்பாசமுத்திரம் சர்வதேச சங்கத்தில். பேர் சிவானி பேர். அவங்க அண்ணன் தம்பியெல்லாம் நாலஞ்சு பேர் நல்ல நிலைமையில் இருக்காங்க. இவருக்கு மட்டும் திருமணம் ஆகலை. நம்மகிட்ட வரக்கூடியவங்க, கோயிலுக்கு வரக்கூடியவங்க ஏதாவது பரிகாரங்கள் இருந்துச்சுன்னா அவன் மூலமாக அங்கே ஒரு ஆசிரமத்தில் திருமுல்லை வாயிலில் அன்னதானம் போட சொல்லி பணத்தை அனுப்பிடுவோம், அவங்க போட்டுருவாங்க. அங்கே பூரா ரொம்ப வயோதிகர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பூரா அன்னதானம் போட சொல்லுவாங்க. நேற்று கூட என்னுடைய பேரனுக்கு பிறந்தநாள், அதுக்கு அங்கே தான் போட சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த அன்னதானம் கொடுக்கும்போது நமக்கு ஒரு மனசு ஒரு ரிலாக்ஸ், ஒரு திருப்தி. அவங்கெல்லாம் பார்க்குறதில்ல, அவங்க சாப்பிட்டுட்டாங்கன்னு இவன் சொன்னான்னா எனக்கு அது திருப்தி.
ம்.
அது அங்கே மட்டும் இல்லை, எல்லா பக்கமே எந்த இடத்துலையுமே முதியோர்களுக்கு உணவு வழங்கிறது யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
Okay sir. Sir அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண் சாபம் இருக்கிறவங்க, ஒரு வேளை நான் செய்தது தப்பு அப்படின்னு உணர்ந்துடுறாங்க அப்படின்னா, அவங்க இதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்?
இதில் வந்து பரிகாரம்னு ஒன்றும் கிடையாது,
பரிகாரமே கிடையாது. இந்த பாவத்துக்கு பலனே கிடையாது.
பலனே இதே கிடையாது. உப்பை தின்னா தண்ணி குடிச்சு தான். பெண்ணுங்கிறவ வந்து அது அது நிறைய அதில் விஷயம் சப்ஜெக்ட் இருக்குது, பேசுகிறதுக்கு காலங்கள் போனாது. கற்பக விருஷம்னு பேர். பெண்கிறவள் கற்பக விருஷம்.
கற்பக விருட்சம்.
அவள்கிட்ட இருந்தது தான் குடும்ப அபிவிருத்தி. அப்படிப்பட்ட பெண், நான் சொல்கிறது பெண்ணுக்கு.
ம்.
பெண்ணுங்கிற போர்வையில் நிறைய பிசாசுகளும் இருக்குது, அவங்கள நான் சொல்லலை. பெண் பெண்ணுங்கிறவள் ஏமாற்றி பண்ணக்கூடாது, அதில் தப்பிக்கவே முடியாது. அப்படியே மீறி தப்பிக்கணும்னா உன்னுடைய ஆயுசு திருமணம் பண்ணாமல் அந்த குடும்பத்துக்கு நீ தொண்டு செய்யணும்.
ம்.
தொண்டு செஞ்சேன்னா அந்த கர்மம் உன்னோடு முடிஞ்சு போகும், தொடராது. ஏன்னா உனக்கு சந்ததி இல்லைல்ல, தொடராது. கல் திருமணம் பண்ணியாச்சு அப்படின்னா அந்த கர்மம் உன்னோட தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். உனக்கு உன் பிள்ளைகளுக்கு, உன் பிள்ளைகளில் எத்தனை பேர் திருமணம் பண்ணாலும் தான் விட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி சென்னையில் பல இடங்களில் கல்யாணமாகி ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்க. காரணம்னா கல்வி ஒரு பக்கம், பெற்றோர்கள் ஒரு பக்கம். அதிக கல்வி பயின்றால் இன்னைய கலாச்சாரம், அந்த கலாச்சாரத்தை கொண்டு வர்றதுக்கு தான் நம்ம கற்புகளை சீ சீரழித்து பெண்களை பூரா அவல நிலைக்கு கொண்டு வரணுங்கிறது தான் கல்வியாளர்கள் போதிக்கக்கூடிய கல்வி திட்டம். பாரம்பரியமான கல்விகள்லாம் இப்போ கிடையாது.
எங்கே பார்த்தாலும் கல்வியை பொறுத்த மட்டும் கழிச்சடையான கல்வி, ஒரு பண்பாடுகள், கலாச்சாரங்கள். இப்போ கோவை மாவட்டத்தில் ஒரே ஒரு விஷயத்தை நம்ம பாராட்டணும். ஒரு கோவில் திருவிழா வந்துச்சுன்னா அந்த பகுதி பெண்கள் பூரா கும்மி அடித்து ஆடி வர்றாங்க. அது உண்மையிலே பாராட்டக்கூடியது. அந்த எல்லாரும் சேர்ந்து அந்த கும்மி அடித்து வரும்போது பாரம்பரியமான ஒரு அன்புகள், அதுலேயும் சில காமங்கள் பிறக்கும். அந்த காமம் எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா குடும்பத்தோடு சேர்ந்து வருது. அந்த பொண்ணை பார்ப்போம், பொண்ணை பார்த்தோன்னே வீட்டில் சொல்லுவோம், கேட்பாங்க. அது குடும்பமும் சேர்ந்து திருமணம் பண்ணிக்கும். அது இல்லாமல் சினிமாவுக்கு போய் காலேஜில் இருந்து அங்கேருந்து இங்கேருந்து சுற்றி போகிறதில்ல, இதெல்லாம் கழிச்சடைகள். ஒன்றும் நல்லா இருந்தால் தான் சரித்திரம் இல்லை. இது வரைக்கும் பல பேர்கள் வந்திருக்காங்க. ஏன்னா அவள் அம்மா வீட்டோட போயிட்டா வரமாட்டேன்ட்டா. இப்போ உள்ள கலாச்சாரம், ஒரு பிள்ளை பிறறதுக்கு கணவர் தேவை. குழந்தை பிறந்தோடனே அவள் பேர் தான். அந்த பையனை வச்சு இவன் எங்கே கிடந்து, இதுதான் காதல் திருமணம். தொண்ணூறு சதவீதம் இப்போ சென்னையில் தான் நடக்கும். அது அந்த பகுதியில் உள்ளவங்க சென்னையில் உள்ள பொண்ணுனாலே இப்போ வேண்டாம்ன்றாங்க. அந்த அளவுக்கு தவறான விஷயங்கள் நாகரிகங்கிற பேரில். பாதி வீட்டில் இப்போ சமையல் கிடையாது,
சமையல் அறையே கிடையாது.
சமையலுங்கிறதே கிடையாது, பாதி ஹோட்டல் தான். இல்லைன்னா புருஷன் வந்து சாப்பாடு அந்த காலத்துலனா மதியம் கணவர் வந்துடுவார்னு ஒரு ஊறுகாயும் பழையது வச்சாலும் மனசோடு வச்சா. சாப்பிட்றதுனால உடம்பு பலம் கிடையாது. அவள் பருமாறி சில சொற்களை ஒதுக்கிறாள்ல, அதிலிருந்து தான் சக்தி பிறக்குது. புருஷன் முன்னாடி உட்கார்ந்து அந்த சாப்பாடு வைக்கும்போது சில நல்ல சொற்கள், எங்கள் பணியே என்ன அன்பால். அந்த இடம் காமங்கிறது கிடையாது, அது தாய்மை.
ம்.
அந்த சாப்பாடு வைக்கும்போது புருஷன் சா வெளியே எங்கேயும் போகும்போது கொஞ்சம் இரு வாங்க அப்படின்னு அந்த தலையை பிடிச்சி இந்த சட்டையை போடுங்க, இது நல்லாயிருக்கும், அந்த இடத்துக்கு போறிய கொஞ்சம் டீசெண்டாக போங்க. இது சகோதர மனப்பான்மை, நண்பன். பல வகையில் ஒரு பெண் வந்து ஒரு கணவனுக்கு உறுதுணையாக இருக்கா. பெண் இல்லைன்னா ஆண் இல்லை, அவளை வச்சு தான் எல்லாம்.
கண்டிப்பா சார். நிறைய விஷயங்கள், ஆ ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் எல்லாமே இந்த பதிவுல பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும்.